அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்துடுது. விஜயோட சித்தி அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து இருக்காங்க இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில். தொடர்ந்து விஜய் வீட்டில் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. பயங்கரமாக பரபரப்பாக வந்து போட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. விஜய் வீட்டிலேருந்து இருக்குது, அதுக்கப்புறமா வந்து காவேரி வீட்டிலேருந்து இருக்குது, அப்புறமா வந்து ரோட் சீன் இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அப்டேட் மேலே அப்டேட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ விஜயோட சித்தி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். நிஜமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டில் தொடர்ந்து ஷூட்டிங் அப்படின்னா இப்போ பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்கிற டைமில் விஜய் சித்தி தொடர்ந்து அவங்க சீனில் வர்றாங்க. என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பயங்கரமாக வந்து பரபரப்பாக வந்து மகாநதி போயிட்டுருக்கு. அப்கமிங்கில் என்ன நடக்குது, இன்றைக்கி ப்ரொமோவில் வந்து எதுவுமே வரல, விஜய் காவேரி எதுவுமே வரல அப்படிங்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டாக அது கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட இது. காவேரியாக கெட்டப்பில் இருக்காங்க. அப்கமிங்கில் என்ன மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சூப்பருங்க.